என் பிள்ளைய அடிச்சு சாவடிச்சிட்டாங்க, மூடி மறைச்சிட்டாங்க. என் பிள்ளை செப்டிக் டேங்கெல்லாம் உழல. என் பிள்ளைய அடிச்சு சாவடிச்சிட்டாங்க.
சரி, எது நடந்தாலும் பெத்தவங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, ஏன் ப்ரோ?
அடிச்ச உடனே மூக்காலே வாயில என் பிள்ளைக்கு ரத்தம் வந்துருக்குது. சட்டையெல்லாம் ரத்தம், சட்டையில ரத்தம், ரிபன்ல ரத்தம், கவுன்ல ரத்தம். என் புள்ள செப்டிக் டேங்க்ல உந்துதா? என் புள்ள ஸ்நாக்ஸ் கூட சாப்பிடலையே, என் புள்ள ஸ்நாக்ஸ் கூட சாப்பிடலையே. சாவடிச்சிட்டு அவங்க என்ன நான் பண்ண முடியுமோ ஸ்கூலை காப்பாத்து பண்றதுக்கு பண்ணிட்டாங்க.
மார்ச்சுரியில் இருக்குதுன்னு சொன்னாங்க. போய் கேட்குறேன், அனாதை பொண்ணு அப்படின்னு சொல்லி சேர்த்துருக்குறாங்க. அவங்க குழந்தைய ஏதோ பேக் சைடு கேட்டுருக்குதாமே, அது வழியாக கூட்டின்னு போயிட்டு ஜிஹெச்சில் சேர்த்துக்கிறாங்க. அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு சொல்லி சேர்த்துக்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன்? ஸ்கூலை மூடணும். இந்த மாரி school நடத்தி என் பொண்ணு மாரி எல்லார் பொண்ணையும் சாவடிச்சிட போகிறாங்க, எல்லோரும் உயிர் எடுத்துட போகிறாங்க. ஸோ school திறக்காதீங்க. குழந்தை இறந்து 4 மணி நேரம் ஆகுதுன்றாங்க. 2:10க்கே சொல்லிட்டாங்க போல். அப்படின்னா காலைல 11 மணிக்கே நடந்துக்குதுங்க. இந்த கார் வீடியோ பார்த்தீங்களா?
ஆமா, ஆமா.
டைமிங் இருக்கணும்ல, ஏன் டைமிங் இல்லை?
ம்.
லியா லட்சுமி ஸ்கூலுக்கு வந்தாலாமான்னு கேட்குறாங்க. எப்படி கேட்பாங்க? அப்போ என்ன பிளான் பண்ணுறீங்க? மெயின் ரோட்டில் போனால் 5 நிமிஷத்தில் போயிடலாங்க. இவங்க ஏங்க காரில் எடுத்துன்னு போகிறாங்க? இவங்க என்ன டாக்டர், டீச்சர்ஸ் எல்லாம் டாக்டர் ஆகிட்டாங்க. ஸ்கூல்லேயே என் பொண்ணை தூக்கின்னு சுற்றுறாங்க. இந்த வராண்டாக்கும் அந்த வராண்டாக்கும் சுற்றுறாங்களாங்க ஸ்கூலில் 1 மணி நேரம்.
ஆனா யூனிஃபார்ம் ஈரமாகுறது அந்த மாரி.
ஈரமாகவே இல்லைங்க யூனிஃபார்மே ஈரம் இல்லைங்க. எங்கள் அண்ணன் போய் தூக்குறான், யூனிஃபார்ம் ஈரம் இல்லைங்க. அவனுங்க சொல்கிறானுங்க கொக்கி போட்டு தூக்கணுன்றானுங்க, ஷூ உந்துதுன்னு. அது ஹோல்ஸே இவ்வளோதாங்க ஹோல்ஸு. கைக்கு வந்த ஊந்தா கூட சிக்கிக்குங்க. ஃபுல்லாக தகரம். மார் மேலே போட்டு தூங்க. கீழே போட்டால் கூட ரெண்டாவது ஏந்து பார்த்தா மார் மேலே படுத்துன்னு கிடப்பாங்க. நான் என்னங்க பண்ணுவேன்? அப்பா சனிக்கிழமை லீவ் விட்டுக்கிறாங்கப்பா, என் கூடயே இருப்பான்னு சொல்லுவாங்க. நான் என்னங்க பண்ணுவேன்?
எங்க புள்ள செப்டிக் டேங்கெல்லாம் உழல. என் புள்ள எழுதாது, படிக்க மட்டும்தான் செய்யும். என் புள்ள எழுதலைன்னு மிஸ் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் தான் பார்த்தேன், இந்த பக்கம் என் பிள்ளைக்கு சோத்து கை பக்கங்க செவுந்து போயிருக்குது, இந்த கண்ணுல செவுந்து போயிருக்குது. என் பிள்ளைய அடிச்சு சாவடிச்சிட்டாங்க, மூடி மறைச்சிட்டாங்க. என் புள்ள செப்டிக் டேங்கெல்லாம் உழல, என் புள்ள செப்டிக் டேங்கெல்லாம் உழல.
ஏங்க, சரி, எது நடந்தாலும் பெத்தவங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, ஏன் ப்ரோ?
என் பிள்ளைய அடிச்சு சாவடிச்சிட்டாங்க. அடிச்ச உடனே மூக்காலே வாயில என் பிள்ளைக்கு ரத்தம் வந்துருக்குது. சட்டையெல்லாம் ரத்தம், சட்டையில ரத்தம், ரிபன்ல ரத்தம், கவுன்ல ரத்தம். என் புள்ள செப்டிக் டேங்க்ல உந்துதா? என் புள்ள ஸ்நாக்ஸ் கூட சாப்பிடலையே, என் புள்ள ஸ்நாக்ஸ் கூட சாப்பிடலையே. என் புள்ள செப்டிக் டேங்க்ல உந்துதா? பிள்ளைய போனவனே சாவடிச்சுட்டு இருக்கிறாங்க. சாவடிச்சுட்டு அவங்க என்ன நான் பண்ண முடியுமோ ஸ்கூலை காப்பாத்து பண்றதுக்கு பண்ணிட்டாங்க. நீங்க காப்பாத்து பண்ணி என்ன பண்ண போறீங்க? காப்பாத்து பண்ணி என்ன பண்ண போறீங்க? ஒரு உயிரே போயிடுச்சு. நீங்க உண்மையை சொல்லிருக்கலாமே, உண்மையை சொல்லியிருக்கலாமே. நாங்கள் இப்படி சரி, என் பிள்ளைங்களுக்கு என் பிள்ளைக்கு இதான் முடிஞ்சு போச்சு விதி, நான் கூட நாங்கள் விட்டுட்டு இருப்போமே. மூடி வச்சு கடைசி வரைக்கும் சொல்லலை என் புள்ள செத்து போச்சுன்னு. பேரண்ட்ஸுக்கு கடைசி வரைக்கும் சொல்லலை.
எங்க
நாங்களா பிள்ளைய காணா கத்ததுக்கு அப்புறம் கூட சொல்லலை. அந்த school-ல இருந்து ஒருத்தன் கூட உங்க புள்ள இப்படி மிஸ் ஆயிடுச்சுன்னு எங்களுக்கு சொல்லவே இல்லை. நாங்களா கடிச்சு இந்த கதறியை அழுதுனதுக்கு அப்புறம் தான் ஹாஸ்பிட்டல் அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு ஃபோன் பண்றாங்க அவங்க அப்பாவுக்கு.
தண்ணி போட்டு வச்சு, ஏய் தண்ணி போட்டு வச்சுக்கிறேன் பாரு,
அதுக்கப்புறம் ஓடிக்கிறாங்க அவங்க ரெண்டு அப்பாவும்.
தண்ணி போட்டு வச்சுக்கிறேன் பாரு, தண்ணி போட்டு வச்சுக்கிறேன் பாரு,
ஓடியே புள்ளைய பார்த்துட்டு
அப்பா
துணி எடுத்துட்டு போ.
இவங்க நானாப்பா அவங்க அப்பா வருவாரு.
பெரியப்பா சித்தப்பான்னு அவன் பெரியப்பா
ஐயோ அவங்க தான்
இல்ல, அப்பா
அப்பான்னு சொல்ல மாட்டா.
வளர்த்தாங்களே,
யாரு?
அவங்க அப்பா இன்னும் வரலப்பா, இவர் ஞானப்பா, இது அவங்க கௌசுமா, இது ரெண்டையும் வளர்க்குது.
அவங்க அப்பா தான். அவங்க அப்பா கூட வளர்க்கல, உங்க ரெண்டு பேர் தான் வளர்த்தாங்க. அவங்க அம்மா அவங்க அப்பா வளர்க்கல.
அந்த அவ இறந்தவளுக்கு தம்பி பிறந்து 55 நாள் தான் ஆகுது.
அவங்க நானா அப்பாவும் கௌசி அம்மாவும் தான் வளர்த்தாங்க அந்த புள்ளைய.
இப்ப குழந்தையோடதோ அது வராளே, அவதான் பெத்தவ, பெத்தவ அவதான் பெத்தவ.
வராங்களே புள்ளைய பெத்து போட்டுட்டு அவ்வளவுதான். அவங்க வளர்த்தவங்க அவங்க.
ஆனா இப்போ எத்தனை மணிக்கு உங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க school-ல இருந்து உங்க குழந்தை தான் தவறி இருக்காங்க அப்படின்றத ஏதாவது சொன்னாங்களா?
பொண்ணு கீழே ஊந்துருச்சுன்னு, பாத்ரூமில் வழுக்கி ஊந்துருச்சுன்னு 4 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க.
ம். ம்.
4:30 மணிக்கு போயிட்டு தான் பார்த்தேன் என் பொண்ணு. நான் மார்ச்சுரியில் இருக்குதுன்னு சொன்னாங்க. போய் கேட்குறேன், அனாதை பொண்ணு அப்படின்னு சொல்லி சேர்த்துருக்குறாங்க. இந்த மாதிரி நான் வந்து முடியும் ஜிஹெச்சுக்கு வந்துடுங்க, குழந்தைய அங்கே கூட்டின்னு வந்துட்டோம், பாத்ரூமில் வழுக்கி ஊந்துச்சுன்னு சொன்னாங்க. போய் பார்த்தா மார்ச்சுரியில் வச்சுக்கிறாங்க. 4 school எல்லாரையும் காலி பண்ணிவிட்டு நல்லா பிளான் பண்ணி சாயங்காலமாக தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும், தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் வீட்டில் தெரியல. அவங்க குழந்தைய ஏதோ பேக் சைடு கேட்டு இருக்குதாமே, அது வழியாக கூட்டின்னு போயிட்டு ஜிஹெச்சில் சேர்த்துக்கிறாங்க. அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு சொல்லி சேர்த்துக்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன்? எங்கள் அண்ணி போய் குழந்தை எங்கன்னு கேட்டதுக்கு குழந்தை
போட்டோ போட்டோவே வைக்கக்கூடாதுமா, அதுதாம்மா எதுவுமே இனிமே போட்டோ வாங்குறோமா. ஐயோ அவ சொன்னாலே அந்த வயிற்றுல
குழந்தை லியா லட்சுமி லியா லட்சுமின்னு கூப்பிட்றாங்க. வேறு டீச்சர் கூப்பிட்றாங்க. போய் கேட்டால் நீங்கள் தான் லியா லட்சுமி அம்மாவான்னு பக்கத்து டீச்சர்கிட்ட போய் கேட்குறாங்க. குழந்தை காணோன்னு தேடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே கூட்டின்னு போயிட்டாங்க. அங்கே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கார்மேகம் டெய்லர் பொண்ணுன்னு எல்லாருக்கும் பேத்தின்னு தெரியும் எல்லாருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
உங்க குழந்தை தானே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா?
எங்கள் குழந்தை எல்லாருக்கும் தெரியுங்க. ஏன்னா நான் மெயின் ரோட்லேயே இருக்கிறோம்.
ம்.
நான் மொதல் வீடுன்றதால லோக்கலில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியுங்க என் குழந்தை தானே. அங்கே இருக்கிற வாட்ச்மேனு, டிரைவரு எல்லாருக்கும் தெரியுங்க. கார்மேகம் டெய்லர் பேத்தினா எல்லாருக்கும் தெரியுங்க.
ஆமா பாப்பா ட்ரெஸ் போட்டோ எடுத்து பைய போட்டோல போட்டு
அவ்வளோ சூப்பராக பேசுவாங்க. ரோட்டில் கடையில் தான் உட்காந்து இருப்பாங்க. வரவங்கட்டெல்லாம் நல்லா பேசுவாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
போய்க்கூடாதுமா, அப்படியே இருக்கட்டும், அந்த வாசனையோடயே இருக்கட்டும்.
கோரிக்கைன்றது என்னன்னா?
அவங்களுக்கு தண்டனை வேணும்.
வாய நடக்கணும்.
school-ஐ மூடணும். இந்த மாரி school நடத்தி என் பொண்ணு மாரி எல்லார் பொண்ணையும் சாவடிச்சிட போகிறாங்க, எல்லோரும் உயிர் எடுத்துட போகிறாங்க. ஸோ school திறக்காதீங்க, school-ஐ இழுத்து மூட சொல்லுவோம்.
10 நாளைக்கு முன்னே
காலையிலே நடந்துக்கிட்டாங்க. இவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டின்னு போய்க்கிறாங்க.
இன்னமும் ஒண்ணும் தெரியல அவளுக்கு. இன்னமும் ஒண்ணும் தெரியல.
ம்.
இன்னமும் ஒண்ணும் தெரியல அவளுக்கு.
கூட்டின்னு போயிட்டு அங்கே சேர்க்கும்போது டாக்டர் பல்ஸு
உட்காந்துக்கிறா.
பல்ஸ் பார்த்தாங்க. ஆ.
பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்க, குழந்தை இறந்து 4 மணி நேரம் ஆகுதுன்றாங்க.
உன் பொண்ணு போய் போடி வெளில போடினாலும்
2:10க்கே சொல்லிட்டாங்க போல். அப்படின்னா காலைல 11 மணிக்கே நடந்துக்குதுங்க.
ஏமா ஏதாவது காலையில சாப்பிடலாமா? சாப்பிடல தானே?
கேட்டால் சாப்பாடெல்லாம் நான் தான் ஊட்டி விட்டேன்றாங்க. புள்ள என்ன சாப்பிட்டுச்சோ?
12 மணிக்கு தான் லஞ்ச். அவர் 11 மணிக்கு போயிட்டாங்க.
11 மணிக்கே பண்ணிட்டாங்க. சிசிடிவி கேமரா பூரா தூக்கிட்டாங்க.
தூக்கி உடச்சிட்டாங்க.
ஒரு சிசிடிவி கேமரா கூட வழியில் இல்லை. நீங்கள் அந்த கார் வீடியோ பார்த்தீங்களா?
ஆம். ஆம்.
டைமிங் இருக்கணும்ல, ஏன் டைமிங் இல்லை?
ம்.
என் பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க, என் பெரிய பொண்ணுக்கிட்ட, அண்ணன் பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க, லியா லட்சுமி school-க்கு வந்தாலாமான்னு கேட்குறாங்க. எப்படி கேட்பாங்க?
அப்ப காலையில இருந்து நீங்க என்ன பண்ணீங்க?
அப்போ என்ன பிளான் பண்ணுறீங்க? அவங்க எவ்வளோ தெளிவாகிறாங்க பார்த்துங்க. முன்னாடி போலீஸ் ஆஃபீஸு, சைடில் போலீஸ் ஆஃபீஸு, தாலுகா ஆஃபீஸு எல்லாத்தையும் வச்சுக்கின்னு இவ்வளோ கிரிமினலாக யோசிக்கிறாங்க. ஒரு school-இல் வாத்தியாருங்க இருக்கிறாங்கல்ல, ஒரு school-இல் நார்மலாக எவ்வளோ வாத்தியார் 50 இருப்பாங்களா? ஒரு வாத்தியார் கூட 108 நம்பர் தெரியலீங்களா? ஃபயர் ஆஃபீஸ் நம்பர் தெரியலீங்களா?
108 நம்பர் வச்சு தான் எடுத்துன்னு போறாங்க. குழந்தை சாவச்சா
ஒரு நம்பரும் வரலங்க, யாரும் வரலங்க. முன்னாடியே மசூதி இருக்குதுங்க, மசூதி ஆம்புலன்ஸ் இருக்குது, அதுக்காக ஃபோன் பண்ணிக்கலாம்ல. நீ ஏன் அவ்வளோ தூரம் போகிற? ரோட்டை கிராஸ் பண்ணால் மசூதி அவங்ககிட்ட சொன்னால் ஆம்புலன்ஸ் வந்துருமே.
இங்கிருந்து 2 மணி நேரமா கூட்டு போனாங்களாமே முண்டிமாக்கத்துக்கு.
2 மணி நேரங்க பின்னாடியே எடுத்துன்னு போகிறாங்க.
5 நிமிஷத்துல போயிடலாம் முண்டிமாக்கம்.
ஏங்க மெயின் ரோட்டில் போனால் 5 நிமிஷத்தில் போயிடலாங்க. இவங்க ஏங்க காரில் எடுத்துன்னு போகிறாங்க? இவங்க என்ன டாக்டர், டீச்சர்ஸ் எல்லாம் டாக்டர் ஆகிட்டாங்க. school-லேயே என் பொண்ணை தூக்கின்னு சுற்றுறாங்க. இந்த வராண்டாவுக்கும் அந்த வராண்டாவுக்கும் சுற்றுறாங்களாங்க school-இல். 1 மணி நேரம் சிசிடிவி கேமரா பார்த்தவங்க சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன்? என் பொண்ணு இல்லையே, நல்லா போன பொண்ணு. இங்கே ஏதாவது உடம்பு சரியில்லாத பொண்ணு இருந்தால் கூட நீங்கள் சொல்கிறத ஏற்றுப்போங்க. என் பொண்ணு ஆரோக்கியமான பொண்ணுங்க, நல்லா படிப்பாங்க. படிக்கலைன்னா கூட பரவாயில்லைங்க, எழுத மாட்டா, கை வலிக்குன்னு எழுத மாட்டாங்க, நல்லா படிப்பாங்க.
ரொம்ப நாள் இதா
விஜயதசமிக்கு தாங்க சேர்த்தேன். விஜயதசமிக்கு
எழுதுலன்னா அவ அடிச்சுட்டு இருக்கிறா, கன்னத்துல அடிச்சுட்டு இருக்கிறா, படம்லாம் போயிட்டு அவ எழுதுலன்னா அடிச்சுட்டா.
நான் என்னங்க பண்ணுவேன்?
அவ எதுனா வந்து ஃபெயில் ஆனா போகட்டுமே, என் கூட தானே
ரொம்ப நாள் கழிச்சு பொறந்த குழந்தை.
ஒரு வருஷம் என் குழந்தையே இல்லைங்க கல்யாணம் ஆகி.
ஃபெயில் ஆகுது, அவ பிள்ளை ஃபெயில் ஆகுது.
எல்லாரும் கேட்டாங்க குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னா, டாக்டராக போய் பார்த்து பார்த்து நீர் கட்டியிருக்குன்னு சொல்லி சொல்லி டாக்டரை போய் பார்த்து குழந்தை பெற்ற பொண்ணுங்க. எல்லாரும் பொம்பளை புள்ள பிறந்தா சார் வருத்தப்படுவாங்க. மொதல் புள்ள எங்கள் அம்மாவே வந்து பிறந்ததுன்னு எங்கள் அம்மா பேர் வச்சாங்க லியா லட்சுமின்னு. இந்தமாரி பண்ணிட்டாங்க.
நீங்கள் அந்த குழந்தை ஃபேஸையும் இந்த ஃபேஸையும் பாருங்கள், ஒரே மாதிரி இருக்குங்க. என்னங்க பண்ணுவேன்? அவங்க எவ்வளோ மனதைரியம் இருந்தால் இந்த அளவுக்கு ஒரு உள்ளுக்குள்ளேருந்து வந்திருக்கும். அவனுங்களுக்கு கொலைக்கு உடந்தையாக நிர்வாகம் இருந்திருக்குது. காலையிலே சொல்லியிருந்தா ஐயோ நடந்து போச்சு நடந்து நடந்து போச்சுன்னு விட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பக்கம் கேஸை பார்த்துங்க, என் பிள்ளைய கொடுங்கன்னு வாங்கின்னு வந்திருப்பேங்க. school உள்ளே உள்ளங்க, பப்ளிக் யாருமே உள்ளங்க. என்ன தெளிவாக பிளான் பண்ணி ஜிஹெச் போங்கன்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணனும் போய் ஜிஹெச்சில் பிள்ளைய பார்க்குறேங்க. காலையில் எப்படி அமிச்சோமோ அதே மாதிரி இருக்குதுங்க குழந்தை. ரவை அடி இல்லைங்க, சுவ காயம் இல்லைங்க. அவனுங்க சொல்கிறானுங்க கொக்கி போட்டு தூக்கணுன்றானுங்க, ஷூ உந்துதுன்னு. அது ஹோல்ஸே இவ்வளோதாங்க ஹோல்ஸு. கை குழந்தை ஊந்தா கூட சிக்கிக்குங்க. ஃபுல்லாக தகரம், கீச்சு இருக்கும், காயம் இருக்கும், ஒன்றுமே இல்லைங்க. ஏமாத்துறானுங்க. என்னங்க பண்ணுவேன்? என் பொண்ணு போயிட்டுங்க. என் பொண்ணு மார் மேலே போட்டுங்க, கீழே போட்டால் கூட ரெண்டாவது ஏந்து பார்த்தா மார் மேலே பத்துங்க கிடப்பாங்க. நான் என்னங்க பண்ணுவேன்? அப்பா சனிக்கிழமை லீவ் விட்டுக்கிறாங்கப்பா, என் கூடயே இருப்பான்னு சொல்லுவாங்க. நான் என்னங்க பண்ணுவேன்?
ஆனா யூனிஃபார்ம் ஈரமாகிறது அந்த மாதிரி.
ஈரமாகவே இல்லைங்க. யூனிஃபார்மே ஈரம் இல்லைங்க. எங்கள் அண்ணன் போய் தூக்குறான், யூனிஃபார்ம் ஈரம் இல்லைங்க. 3:30 மணிக்கு சுதாகர் அண்ணன் போய்க்கிறாரு, 4 மணிக்கு ஞானவேல் போய்க்கிறான், 4:30 மணிக்கு நான் இதுக்கு முண்டியம்பாக்கம் ஜிஹெச் போகிறேங்க. ஆனால் நான் வர லேட் ஆகும்ண்ணா, குழந்தை கீழே வழுக்கி ஊந்துருச்சுண்ணா அப்படின்னு சொன்னாங்கண்ணா. என்ன சொல்கிறாங்க எது சொல்கிறாங்கன்னு தெரிலண்ணா, நீ போய் பாருண்ணா அப்படின்னாங்க.
உங்க ஒய்ஃப் கண்ணில் அடிபட்டு இருந்தது அது என்னண்ணா? அது அவங்க சொன்ன ரத்தம்
எங்கள்
இப்ப எடுக்கும்போது பார்த்தோம்.
ரத்தம் கட்டி நின்றதுன்னு சொல்கிறாங்க.
இப்பதான் பார்த்தோம், கண்ணாடி தூக்குனாங்க, அதுக்குள்ள
நான் அது கூட பார்க்கலங்க. நான் பதட்டத்தில் என் பிள்ளைய பிடிச்சி கொஞ்சினாங்க. ஆனால் காயெல்லாம் சிராப்பெல்லாம் எதுவுமே இல்லைங்க, ஒரு சிராப்பு கூட இல்லைங்க. அந்த ஹோல்ஸ் பார்த்தீங்களா?
பார்த்தேன் வீடியோவில்
இத்துணூண்டு இருக்குதுங்க அந்த ஹோல்ஸு. வீடியோவில் பெருசாக காட்டுறாங்க. நான் கூட இன்னும் பெரிய ஹோல்ஸ் இருக்கும்னு நினச்சேங்க. ஒரு கை குழந்தை கூட விழாதுங்க அந்த ஹோல்ஸில்
அதுல எப்படி என் புள்ள விழுந்து முன்னாடியே அடிச்சிட்டாங்க.
உந்துது. எங்கள் அண்ணி போய் கேட்குறாங்க, குழந்தைய தேடுற மாதிரி நடிக்கிறாங்க.
ஏன் அடிக்கிறாங்க?
எதுக்கு நடிக்கிறாங்க? அந்த டீச்சரே இல்லைங்க. அவங்க என்ன பிளான்னா எல்லாரையும் கிளப்பிட்டு ஸ்கூலை மூடிக்கிட்டு குழந்தைய ஸ்கூலுக்கு வரலன்னு சொல்கிற மாதிரி பிளானுங்க.
ஓடிடும் வரலன்னு சொல்றாங்க.
பச்சை குழந்தைகிட்ட யாராவது கேட்பாங்களாங்க? ஒன்றாவது படிக்கிற குழந்தைகிட்ட போயிட்டு இல்லையா லட்சுமி வந்துதான்னு கேட்குறாங்க.
லட்சுமி வந்துதா?
என்னங்க சொல்கிறது? பொண்ணு சாப்பிடவே இல்லைங்க. காலையிலே நடந்துட்டு போலங்க. 2:10க்கு கூட்டின்னு போய்க்கிறாங்க.
சாப்பாடு கீழே போட்டுச்சு.
காரில் கூட்டின்னு போயிட்டு அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு அட்மிஷன் பண்ணிக்கிறானுங்க. டாக்டரு பல்ஸ் எல்லாம் பிடிச்சி பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு குழந்தை இறந்து 4 மணி நேரம் ஆகுதுன்றாங்க.
வெளியே எந்த அப்பா அம்மா வச்சீங்க, பொண்ணுக்கு எந்த அப்பா அம்மா வச்சீங்க, அப்பா அம்மாவே இல்லைன்ட்டாங்க.
2:10 அப்படின்னா 11 மணிக்கே குழந்தை இறந்துட்டுங்க. சாப்பிட்டுதுன்றானுங்க.
சாப்பிடல
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்கண்ணா?
ஏங்க சாப்பிட்டதுன்னு சொன்னா இவங்க ஏன் போய் பிள்ளைங்களை வேலை எடுத்துன்னு அதுதான் கேக்குறேன்.
நான் தனியாரில் வேலை செய்கிறேங்க. 6000 ரூபா சம்பளத்துக்கு தனியாரில் வேலை செய்கிறேங்க. இசேவை மையத்தில் ஜாதி வருமான முடிவு சர்டிஃபிகேட் போடுற இடத்துல 6000 ரூபா தாங்க சம்பளம். அதுக்கு மேலே எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
அந்த சம்பளம் பார்த்து வேற வேலை தேடுறாரு எங்க வீட்டுக்காரர்.
அந்த சம்பளத்தை என் பொண்ணு அன்றைக்கி சார் நான் போகிறேங்க. அது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி லீவ் விட்டாங்கல்ல, எக்ஸாமுக்கு முன்னாடி லீவ் விட்டாங்க. சனிக்கிழமை லீவுங்க. அப்பா போகாதப்பா, என் கூடயே இருப்பா. குழந்தை இறக்கிறதுக்கு முன்னாடி நாள் நைட்டு கூட என் கூடயே சுற்றிக்கினேன். இதுவரையும் நான் நைட்டில் என் பிள்ளைய பைக்கில் கூட்டின்னு போனது இல்லைங்க. பனியில் சில புள்ள அழுகுறாளேன்னு சொல்லிட்டு பனியில் ரவுண்டில் அடிச்சு கூட்டின்னு வந்து எக்ஸாமுக்கு பேடு வாங்கி கொடுத்தேங்க. அந்த பேடை எடுத்து வந்து எங்கள் அப்பா எக்ஸாமுக்கு பேடு வாங்கி கொடுத்தாரு. அவங்க தாத்தா கிட்ட அவங்க பெருமா கிட்டலாம் காமிச்சுதுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க. இப்போ உன் குழந்தை படிக்கலை, எழுதலை, பார்த்துக்க மாட்டேன், நீங்களே எடுத்துன்னு போங்க சொல்லியிருந்தா
சரி சொல்லாங்க கூப்பிட்டு.
ம்.
நிம்மதியாக கூட்டுக்குன்னு வந்து இன்னும் ஒரு 6 மாதம் வீட்டிலே இருந்துட்டு போட்டேன். விஜயதசமிக்கு சேர்த்தவன் அடுத்த வருஷம் சேர்த்துருக்க மாட்டேனா? நான் 7th டே school இல் சேர்க்கலான்னு இருந்தேங்க. சரி பெரிய பொண்ணு அங்கே படிக்கிறாளே, இவளும் இங்கே படித்தா அக்கா போய் பார்த்துப்பா, என் தம்பி போய் பார்த்துப்பான், அக்கா பையன் ஆகாஷ் இவன் போய் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு நான் இருந்தேங்க. எப்பயுமே புள்ள வந்து மத்தியானம் லஞ்ச் பிரேக்லலாம் போய் பார்ப்பாங்க. எக்ஸாம்ன்றதால உள்ளேயே புள்ளைய வெளியே உள்ளங்க, எல்லாரையும் உள்ளேயே வச்சு லாக் பண்ணி இந்த மாதிரி பண்ணி விட்டானுங்க.